ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நித்தியமல்லி செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நித்தியமல்லி செடி பேருக்கு ஏற்றது போலவே பூவுமே ரொம்ப அழகாக ரொம்பவே நல்ல மணமாக இருக்கக்கூடிய பூ தான் இது. இந்த செடியை நம்ம நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து ஒரு சின்ன மணல் இதுலேயே வச்சாலே போதும், ரொம்பவே ஸ்பீடாக வந்து வளரக்கூடிய செடி தான் இந்த நித்தியமல்லி. நம்மளோட இந்த நித்தியமல்லி செடி வந்து ரொம்ப ஹைட்டாக வந்து வளரும் தன்மை உள்ளது தான். அதே போல் இந்த செடியில் உள்ள பூக்களுக்கு வந்து எதுக்குமே சீசன் கிடையாது. நம்ம அந்த செடியை வந்து மேலே ஏற்றி விட்டுட்டாலே போதும், ஒரு 10 அடி ஹைட்டுக்கு வந்து வளர விட்டு அது நல்லா அதோட செடியோட தண்டை வந்து நல்லா நம்ம முத்த வைக்கணும். அப்படி அது தண்டு வந்து நல்லா பெருசாகிடுச்சுனாலே பூ வந்து வேகமாக பூக்க ஆரம்பிச்சிடும். இந்த செடி வச்சு ஒரு 3 மாதம் வந்து நமக்கு பராமரித்தோம்னா போதும், அந்த செடியில் வந்து கொத்து கொத்தாக நிறையா பூக்களை வந்து நம்ம வந்து எடுக்க முடியும். இந்த செடிக்கு நம்ம பந்தல் போடணும், கம்பு கட்டணும் அப்படிலாம் எதுவுமே தேவையில்லைங்க. அது பாட்டுக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு பின்னாடி ஒரு காமன் சவர் இருந்தால் கூட போதும், கடகடன்னு அது பாட்டுக்கு மேலே வளர ஆரம்பிச்சிடும். பூக்களும் ஸ்டாப் ஆகாமல் டெய்லியுமே நிறையா பூ படுக்கலாம். அந்த பூக்களுமே நல்ல வாசனையாகவும் இருக்கும். நம்ம சாமிக்கு வச்சு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த செடியை வந்து நம்ம ஒரு ஆர்னமெண்ட் பிளான்ட்டாவோட வளர்க்கலாம். இதை பாருங்களேன், அவ்வளோ அழகாக முடி மாதிரி 3 பின்னல்ல எவ்வளோ அழகாக வந்து நம்ம வீட்டில் வளர்த்துருக்கோம்னு பாருங்கள். இந்த மாதிரி அந்த பூ பூக்கிறது மட்டும் இல்லை, அதோட தண்டையுமே அவ்வளோ அழகாக சூப்பராக வளர்க்கலாம். இதை நித்தியமல்லி செடி வந்து காய் காய்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், நித்தியமல்லி செடியில் வந்து பூக்கள் பூத்து முடித்த உடனே அதில் இருந்து சின்ன சின்ன காய்கள் வந்து காய்க்க ஆரம்பிக்கும். அந்த காய்கள் வர்றதுக்கு முன்னாடி அதை நம்ம இப்படி கிள்ளி போட்டுட்டோம்னா அதில் இருந்து அடுத்து பூக்கள் வர ஆரம்பிச்சிரும். அப்படி நம்ம அதை உடைக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த கிளைய இந்த காய்கள் முத்தி அது காய்கள் வந்து பெருசாகி அந்த காய்கள் வந்து பழுத்து அதுக்கப்புறம் அது காஞ்சி போய் தான் அடுத்த பூக்களை வந்து நமக்கு தரும். இது வந்து அந்த க்ரீன் கலரில் அந்த காய் வந்து இந்த பிளாக் கலரில் இப்படி பழுத்ததுக்கப்புறம் அந்த இது பிளாக் கலரில் மாறிடும். இதை சாப்பிட்லாமான்னா இது வரைக்கும் நாங்கள் சாப்பிட்டதில்ல. அந்த பழத்தை பறித்து தூரமாக தூக்கி வீசிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நித்தியமல்லி பழத்தை வந்து நம்ம எடுத்து அமுக்கி பார்த்தோம்னா ஒரு மெரூன் கலரில் ஒரு குங்குமம் கலரில் வந்து அதில் ஒரு லிக்யூடு வரும். இந்த மாதிரி இருந்தால் இது நித்தியமல்லி செடி தான், நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நித்தியமல்லி செடியில் வந்து அதோட பூக்கள் வந்து ரொம்ப ஒயிட்டாகவும் ரொம்ப நீட்டமாகவும் வளர்ந்துருக்கும் அந்த பூவு. நித்தியமல்லி முன்னாடி பூக்களை வந்து பூத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த செடியை வந்து உடைக்காமே விட்டுட்டோம். இதில் பாருங்களேன், ஒரு முட்டு கூட இல்லை. அதனால இதை நம்ம உடச்சி போட்டுறணும். இதில் வந்து ரொம்ப ஈஸியான டிப்ஸ் என்னென்னா, இந்த பூ பூக்கிறதுக்கு இந்த செடியில் இதில் வரக்கூடிய அந்த கிளைகளை நம்ம கட் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் பூக்களை வந்து அதிக அளவில் வந்து நம்ம சீசனே இல்லாமல் வாரம் முழுக்கவுமே இந்த செடியிலேருந்து பூக்களை நம்ம பறித்து வச்சுக்க முடியும். நித்தியமல்லி செடியில் பாருங்களேன், பக்கு கண்டுமே அதில் வந்து அதிக அளவு வரும். அப்படி வந்து பக்கு கண்டு வேணும்னா நம்ம வச்சுக்கலாம். அதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து அதை அவாய்ட் பண்ணணும். ஒரு 3 இல்லை 4 குச்சி மட்டுமே மேலே போகிறாப்புல நம்ம வச்சுக்கணும். அப்படின்னா அது வந்து அழகாக இருக்கும். அந்த நம்ம கீழே காடு மாதிரி புதர் மாதிரி இல்லாமல் அந்த செடி வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இந்த நித்தியமல்லி செடியை வந்து நம்ம என்ட்ரன்ஸில் வந்து படர விடலாம். ஏன்னா இந்த செடி வந்து ரொம்ப நாளைக்கு, ரொம்ப வருடத்துக்கு வந்து அது வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம கூடயே ட்ராவல் பண்ணும் நம்ம லைஃப்பில். அதனால் இந்த செடியை வந்து நம்ம என்ட்ரன்ஸில் வந்து நம்ம தாராளமாக வந்து மேலே படர விடலாம். ஏன்னா அதோட நிழலுமே அது நல்லா கூலிங் எஃபெக்டை தான் நமக்கு கொடுக்கும். வெயில் காலத்தில் வந்து நம்ம வாசலில் வந்து யாராச்சும் நிழலுக்கு உட்காந்தா கூட அவ்வளோ கூலிங்காக இருக்கும் இதோட நிழல் வந்து. அதுக்காண்டி இந்த செடியை வந்து நம்ம வந்து வாசல்லையே நம்ம படர விடுறோம் நம்ம வீட்டில். அதனாலேயே மேக்ஸிமம் வந்து வாசலில் 2 வாசல்லையுமே நாங்கள் 2 ஃப்ரண்ட் அண்ட் பேக் டோர்லேயுமே நாங்கள் வந்து நிழலுக்காண்டியே இந்த செடியை தான் நாங்கள் படர விட்ருக்கோம். யாராச்சும் வந்து அங்கே ரொம்ப தூரம் நடந்து வந்தாங்கன்னா அந்த வெயிலில் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போக கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஈவினிங் டயத்துலனா அந்த செடி முழுக்கமே ரொம்ப ஒயிட்டாக அவ்வளோ அழகாக பூக்கள் பூத்து அதில் வர்ற நறுமணம் சூப்பராக இருக்கும். அதில் நின்றாலே அவ்வளோ அழகாக நம்ம ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ணலாம். நம்மளோட நித்தியமல்லி செடியை வந்து எப்படி ஈஸியாக வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணலான்னா, நித்தியமல்லி செடிகளோட இலைகள் வந்து 3 3 இலைகளாக வரும். ஆனால் அரும்பு முல்லைப்பூவோட செடிகளில் உள்ள இலைகள் வந்து ஒத்த ஒத்த இலைகளாக வரும். அதே போல் நித்தியமல்லி பூக்களில் வந்து ரொம்ப நீட்டமாக இருக்கும். ஆனால் அரும்பு முல்லைப்பூ வந்து ரொம்ப ஷார்ட்டாக சின்ன பூக்களாக தான் வரும். நித்தியமல்லி வந்து பூக்கள் வந்து பார்க்கவுமே ரொம்ப ஒயிட்டாக இருக்கும். அரும்பு முல்லைப்பூ வந்து ஷார்ட்டாகவும் லைட்டாக சாண்டில் கலர்லேயும் இருக்கும். Bye friends.